ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸ், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நல்லா சுடு சாதத்தோட இதை நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னாக்கா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அவுளை வச்சு தான் அந்த ரெசிபி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஒரு பேனில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அவல் எடுத்திருக்கேன். இப்போது 4-5 வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு 1 டீஸ்பூன் நான் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு 4-5 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். நம்ம யூஸ்வலாக வந்து அவுளில் இந்த மாதிரி துவையல் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டோம். ஆனால் இப்போது நான் சொன்ன மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக அந்த பருப்பு துவையல் சாப்பிட்ட ஒரு ஃபீல் கிடைக்கும். நல்லா சுடு சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த துவையலோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். நல்லா அது இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இதில் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இது நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வாங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதில் ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி நீங்கள் சாதத்தில் வச்சுக்கிட்டோ இல்லைனாக்கா தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கனாக்கா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது மேலே நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டோம்னா ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். நம்ம யூஸ்வலாக அவலில் இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்ருக்க மாட்டோம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா ஒரு பருப்பு துவையல் சாப்பிட்டா ஒரு ஃபீல் கிடைக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். DD shine recipes and tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.